இந்த காணொலியில் சமக்குறியீடுனா என்னங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். உதாரணத்துக்கு இரண்டோட மூன்றை கூட்டினால் நமக்கு கிடைக்கிற விடை ஐந்து. அதே மாதிரி இன்னொரு உதாரணம் பார்த்திங்கன்னா ஆறுடன் ஒன்றை கூட்டினால் நமக்கு கிடைக்கிற விடை ஏழு. இன்னொரு உதாரணம் கழித்தல்ல பார்த்திங்கன்னா எட்டிலிருந்து இரண்டை கழித்தால் நமக்கு கிடைக்கிற விடை ஆறு. இந்த மூணுத்துலேயும் சமக்குறியீடுங்கிறது என்ன சொல்ல வருது? இரண்டை மூணுடன் கூட்டினா கிடைக்கிற விடை ஐந்து, ஆறை ஒன்றுடன் கூட்டினால் நமக்கு கிடைக்கிற விடை ஏழு, எட்டுல இருந்து இரண்டை கழித்தால் நமக்கு கிடைக்கிற விடை ஆறுங்கிற விடையை கொடுக்குதா? அதுதான் சமக்குறியீடு சொல்ல வருதான்னு பார்த்தா கிடையாது. சமக்குறியீடுங்கிறது என்ன சொல்ல வருதுன்னா இடது பக்க எண்ணின் மொத்த மதிப்பீடும் வலது பக்க எண்ணின் மதிப்பீடும் சமமாக இருக்கிறத தான் சமக்குறியீடு நமக்கு உணர்த்துது. அதாவது இரண்டு ப்ளஸ் மூணுனா ஐந்து, இடது பக்க எண்ணின் மதிப்பீடு ஐந்து, வலது பக்க எண்ணின் மதிப்பீடு ஐந்து. இது ரெண்டுமே சமமாக இருக்கிறதுனால இது சமமான சமன்பாடு. இதையே இந்த சமன்பாடை வேற மாதிரி எழுதலாம். உதாரணத்துக்கு ஐந்து ஈக்குவல் டு இரண்டு ப்ளஸ் மூணு அப்படின்னு எழுதலாம். இன்னொரு விதமாகவும் எழுதலாம். பார்த்தீங்கன்னா மூணு ப்ளஸ் ரெண்டு ஈக்குவல் டு ரெண்டு ப்ளஸ் மூணு அப்படின்னு எழுதலாம். அப்பயும் இந்த சமன்பாட்டோட சமநிலை மாறல. பார்த்தீங்கன்னா மூணு ப்ளஸ் ரெண்டுங்கிறது அதை கூட்டினா கிடைக்கிற விடை ஐந்து, அதுதான் இடது பக்க எண்ணின் மதிப்பீடு. இரண்டு ப்ளஸ் மூணுன்னா அதுவும் ஐந்து தான், அதுதான் வலது பக்க எண்ணின் மதிப்பீடு. இடது பக்க எண்ணின் மதிப்பீடும் வலது பக்க எண்ணின் மதிப்பீடும் அதில் சமமாக தான் இருக்குது. இன்னொரு உதாரணம் பார்த்தீங்கன்னா ஆறு ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு எட்டு மைனஸ் ஒன்று. இப்போ ஆறு ப்ளஸ் ஒன்று கூட்டினா நமக்கு கிடைக்கிற விடை ஏழு. அதே மாதிரி எட்டுலேருந்து ஒன்று கழித்தா நமக்கு கிடைக்கிற விடை ஏழு. இடது பக்க எண்ணின் மதிப்பீடு பார்த்தீங்கன்னா ஆறு ப்ளஸ் ஒன்று ஏழு. வலது பக்க எண்ணின் மதிப்பீடு பார்த்தீங்கன்னா எட்டு மைனஸ் ஒன்று ஏழு. அப்போ ஏழு ஈக்குவல் டு ஏழு. இது சமமான சமன்பாடு தான். ஏன்னா இடது பக்க எண்ணின் மதிப்பீடும் வலது பக்க எண்ணின் மதிப்பீடும் சமமாக இருக்குது. அதனால இது சமமான சமன்பாடு தான். மேலும் சில உதாரணங்களை நம்ம சமக்குறியீட்டுக்கு பார்க்கலாம். அது சமமான சமன்பாடுகளானும் கண்டுபிடிக்கலாம். உதாரணத்துக்கு பதினெட்டு ஈக்குவல் டு எண்பத்தி ஒன்று. பதினெட்டும் எண்பத்தி ஒன்றும் சமமாக இருக்கா? இது சமமான சமன்பாடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. பதினெட்டுங்கிற இருக்கிற எண்கள் ஒன்று எட்டு, எண்பத்தொன்னில் இருக்கிற எண்கள் பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்று. ரெண்டுத்துலேயும் ஒரே எண்கள் தான் இருக்குது. அதனால இது சமமான சமன்பாடு தான் நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா பதினெட்டுக்கு இருக்கிற மதிப்பீடு வேற, எண்பத்தி ஒன்றுக்கு இருக்கிற மதிப்பீடு வேற. அதனால இது சமமான சமன்பாடு கிடையாது. பதினெட்டும் எண்பத்தொன்னும் இடது பக்க எண்ணின் மதிப்பீடு பதினெட்டு, வலது பக்க எண்ணின் மதிப்பீடு எண்பத்தி ஒன்று. அதனால இது சமமான சமன்பாடு கிடையாது.
இன்னொரு உதாரணம் பார்த்தீங்கன்னா ஒன்பது மைனஸ் மூணு ப்ளஸ் ரெண்டு மைனஸ் பூஜ்ஜியம் ஈக்குவல் டு பூஜ்ஜியம் ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒன்று ப்ளஸ் எட்டு. இது சமமான சமன்பாடா அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஒன்பது மைனஸ் மூணுனா ஆறு, ஆறு ப்ளஸ் ரெண்டு எட்டு, எட்டு மைனஸ் பூஜ்ஜியம் எட்டு. இப்போ இடது பக்க எண்ணின் மொத்த மதிப்பீடு பார்த்தீங்கன்னா எட்டு. அதே மாதிரி வலது பக்க எண்ணின் மதிப்பீடு என்னங்கிறத இப்போ பார்க்கலாம். பூஜ்ஜியம் ப்ளஸ் ஒன்று ஒன்று, ஒன்று மைனஸ் ஒன்று பூஜ்ஜியம், பூஜ்ஜியம் ப்ளஸ் எட்டு எட்டு. இப்போ வலது பக்க எண்ணின் மொத்த மதிப்பீடு எட்டு. இப்போ எட்டு ஈக்குவல் டு எட்டு. அப்போ இதில் வலது பக்க எண்ணின் மதிப்பீடும் இடது பக்க எண்ணின் மதிப்பீடும் சமமாக இருக்கிறதுனால இது சமமான சமன்பாடு தான் நம்மளால் உறுதியாக சொல்ல முடியும். இப்போ இன்னொரு உதாரணத்தையும் நம்ம பார்க்கலாம். பத்து ஈக்குவல் டு ஒன்று ப்ளஸ் பூஜ்ஜியம். இது சமமான சமன்பாடா? ஒன்று ப்ளஸ் பூஜ்ஜியம் ஒன்று. பத்து ஈக்குவல் டு ஒன்றுங்கிறது சமமான சமன்பாடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. ஏன்னா பத்துங்கிற இருக்கிறதுக்கு மதிப்பீடு வேறு, ஒன்றுக்கு இருக்கிற மதிப்பீடு வேறு. அது மாதிரி இடது பக்க எண்ணின் மதிப்பீடும் வலது பக்க எண்ணின் மதிப்பீடும் இதில் சமமாக இல்லை. ஏன்னா இடது பக்க எண்ணின் மதிப்பீடு பத்து, வலது பக்க எண்ணின் மதிப்பீடு ஒன்றா இருக்குது. இன்னொரு உதாரணம் பார்க்கலாம். ஏழு ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு மூணு ப்ளஸ் நாலு. ஏழு ப்ளஸ் ஒன்றுனா கிடைக்கிற விடை எட்டு, மூணு ப்ளஸ் நாலுனா கிடைக்கிற விடை ஏழு. இப்போ இடது பக்க எண்ணின் மதிப்பீடு எட்டுன்னும் வலது பக்க எண்ணின் மதிப்பீடு ஏழுன்னு இருக்குது. அப்போ எட்டு ஈக்குவல் டு ஏழு சமமான சமன்பாடாக கிடையாது. இது சமமான சமன்பாடு இல்லை. நன்றி.